சொந்த பணத்துல இலவச மருத்துவமனையா? இதுக்காக KPY Bala பட்ட கஷ்டம் எவ்வளவு தெரியுமா? மனதை உருக்கக்கூடிய சம்பவம். இப்போ விஜய் டிவி சேனல்கள்ல KPY Bala ஒரு முக்கியமான செலிபிரிட்டியா மாறிட்டாரு. ஏன்னா அவர் நிறைய ஷோஸ் பண்றாரு. கிடைக்கிற காசு எல்லாத்தையும் மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ண மட்டும்தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. கஷ்ட பின்னணியில இருந்து வந்த பையன், அதுக்கு தகுந்த மாதிரி இவருமே தன்னோட கஷ்டம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நிறைய உதவிகள் பண்றாரு. உதாரணத்துக்கு ஆம்புலன்ஸ். ஏன்னா இவரு அந்த பாதை சரியில்லாத பகுதிகளில் ஆம்புலன்ஸ் வாங்கி போட்டது மட்டும் இல்லாம அதனுடைய மெயின்டெனன்ஸையும் இப்ப வரைக்கும் பார்த்துட்டு இருக்காரு. அது போக புயல் வந்த டைம்ல பாத்தீங்கன்னா நிறைய வீடுகளுக்கு தன்னுடைய சொந்த செலவுல பணம் போயிட்டு கொடுத்தாரு. நிறைய பேருக்கு காய்கறி மளிகை ஜாமான் வாங்கி கொடுத்தது, படிப்புல கஷ்டப்படுற மாணவர்களுக்கு லேப்டாப் வாங்கி கொடுத்தது, இருசக்கர வாகனம் மாற்றுத்திறனாளிகளுக்கு வாங்கி கொடுத்ததுன்னு இவரோட லிஸ்டே பெருசா போய்கிட்டே தான் இருக்கும். நல்லதை மட்டுமே பண்ணணுன்ற இன்டென்ஷன்ல விமர்சனங்கள் வந்தாலுமே தாங்கிட்ட காசு இருக்கு, அதை எப்படியெல்லாம் நல்ல விதமா கொண்டு போலான்ட்டு நிறைய பண்ணக்கூடிய ஒரு நபர். அதுக்கு கிடைச்ச வாய்ப்பு தான் காந்தி கண்ணாடி படம். ஏன்னா ராகவா லாரன்ஸ் கேட்டிருக்காருங்க. ஸோ அதனாலதான் இது எல்லாமே நடந்திருக்கு. நான் ஹீரோ ஆகணும்னு ஆசைன்னு சொன்னோடனே அதுக்கான ஒரு படம், அதுக்கான ஒரு தளத்தை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுல வந்த பணத்தையுமே இவர் நிறைய நல்ல விஷயங்களுக்கு தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி சென்னை பல்லாவரம் பகுதியில பாத்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான நிலத்தை வழங்கினது வந்து அமுதவாணன் கொடுத்திருப்பாரு போல. அதே மாதிரி அறந்தாங்கி நிஷால இருந்து சுத்தி இருக்க நிறைய பேர் மத்தவங்களுக்கு உதவி பண்ணணும்னு ஒரு குறிக்கோளோட இருக்காங்க. சரி, மருத்துவமனை கட்டியாச்சு. அங்க இருக்க டாக்டர், நர்ஸ், கம்பவுண்டர், அது மட்டும் இல்லாம எக்யூப்மெண்ட்டுக்கெல்லாம் யார் செலவு பண்றதுன்ற கேள்வி வரும் இல்லையா? இதுக்கு ஒரு சிறப்பான பதில அங்க பாலா தரப்புலயே சொல்றாங்க. அமுதவாணன்ல இருந்து சுத்தி இருக்க நெருங்கிய நட்பு வட்டங்கள் எல்லாருமே உதவி செஞ்சு பாத்துக்கிறேன்னு இருக்காங்க. தன்னோட லைஃப்ல மருத்துவ உதவி தேவைப்படுறவங்களுக்கு கொடுக்கக்கூடிய உதவி, அங்க இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்துட்டு ஃப்ரீயாவே மருத்துவம் செய்ய போறாங்களாம். அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பேசிக் மருத்துவம் கொடுக்க போறாங்க. கோடி கோடியா சம்பாதிச்சு பெரிய பெரிய ஃபேமஸ் செலிபிரிட்டி வச்சிருக்கவங்க கூட இந்த மாதிரி எல்லாம் பண்றதில்ல. இந்த பையன் இதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறான், அதுக்கே உயர்ந்து வருவான்னு நிறைய பேர் சொல்றாங்க. இன்னும் சிலரு ஓட்டக்கையே ஏதோ வச்சிருக்க காசு எல்லாத்தையும் இருக்கிறத வச்சு பார்க்காம செலவு பண்ணிட்டு அலையிறான், இவன்லாம் ஒரு ஆளானும் சொல்லிட்டு இருக்காங்க. பட் உண்மையிலே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்றதை தாண்டி அந்த கொடுக்குற மனசை நிறைய பேர் பாராட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி இருக்க இளைஞர்கள் இன்னும் நிறைய பேர் வரணும் அப்படின்றது தான் ஊர்ல இருக்க எல்லாருடைய எண்ணமா இருக்கு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.